அம்மா சட்னி நல்லா தொட்டு சாப்பிடு, ருசியா இருக்குது.
Yum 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 yum.
அம்மா சீக்கிரம் வடைய உள்ள தள்ளு, அன்னிக்கறி வந்துட போறா. யாம் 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 யாம்.
Yum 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 yum. Yum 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 yum.
அம்மா என்னாச்சு? ஐயோ பேசுமா, என்னம்மா ஆச்சு? என்னம்மா சொல்ற, தொண்டையில வடை சிக்கிச்சா?
எப்ப பாரு திங்கிற வேலையே தான் ரெண்டு பேத்துக்கு. தின்னே என் புருஷன் சம்பாதிச்சு எல்லாத்தையும் அழிச்சிடுவாளுங்க. எத்தை என்னாச்சு உங்களுக்கு?
அண்ணி அம்மாக்கு உளுந்து வடை தொண்டையில சிக்கிச்சு.
என்னது உளுந்த வடையா? நான் உளுந்த வடை செய்யவே இல்லையே.
அண்ணி அது வந்து நான் தான் கடையில போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் பூமிக்கா அப்படி பண்ற? நீ வந்தாவே ஏதோ ஒரு கந்திரகுணம் பண்ணிட்டு தான் இருக்க. வயசான காலத்துல ஒரு வடை சாப்பிடலாம், இது நாலஞ்சு உள்ள அமுக்கி இருக்கும், மென்னு முழுங்கி இருக்காது, அப்படியே போய் சிக்கி இருக்கும். எனக்கு தெரியாது, என்னமோ பண்ணிக்கங்க.
ஐயோ அண்ணி நில்லுங்க அண்ணி நில்லுங்க அண்ணி, எப்படியாச்சும் தொண்டையில சின்ன வடையை எடுத்து விட்டுங்க அண்ணி, பாவம் அண்ணி. அம்மா
என்ன பண்றது, என் மாமியாரா போச்சு, ஏதாச்சும் பண்ணி தொலைக்கிறேன். வா பூமிகா, சீக்கிரம் போய் தண்ணி கொண்டு வா போ. இந்த தண்ணியை குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமா வடை உள்ள போகும்.
அம்மா இப்ப சரியாயிடுச்சா?
என்னது இன்னும் சரியாகலையா? இப்படியே விட்டா அவ்வளவுதான், உங்க அம்மா மூச்சு அடிச்சது போயிரும்.
ஐயோ என்ன அண்ணி சொல்றீங்க? அம்மா அண்ணி எப்படியாச்சும் எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுத்துருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
பூமிகா உங்க அம்மா வெளியே கூட்டிட்டு வா, நான் போய் அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறேன் என்ன பண்ணலான்னு.
ஐயோ உங்க மாமியார் பாவம் சின்ன பொண்ணு, எப்படியாச்சும் வடையை வெளியே எடுத்தே ஆகணும்.
என்னக்கா பாவம், நினைச்சாவே ஆத்திர ஆத்திரமா வருது. ஆயாலும் அவளும் எனக்கு தெரியாம வடையை திங்கலான்னு அமுக்கிருக்காள, கடைசியில கிளவி தொண்டையில வடை சிக்கிச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்ற சரிதான். உன் மாமியாரு நாத்தனார்காரியும் உனக்கு தெரியாம வடையை அமுக்கலாம் அமுக்கிருக்காளுங்க, கடைசியில அவளே மாட்டிட்டாளுங்க.
செல்லம்மா பாட்டி, நீங்க தான் வயசுல மூத்தவங்க, என்ன பண்ணலான்னு சொல்லுங்க.
ஏய் ஒண்ணு வேண்டாண்டி, உன் மாமியார் காரிய தலையில கட்டி தொங்க விட்டு ஒரு கட்டை எடுத்து பொடலில ஓங்கி சாத்து சாத்து, தொண்டையிலிருந்து எல்லாம் வெளியே வந்துரும்.
செல்லம்மா நீ சொல்ற ஐடியா சூப்பர், இப்பவே செஞ்சிருவோம்.
ஐயோ அம்மா, அம்மாவை இப்படி தலையில கட்டி தொங்க விட்டுருக்கீங்களே.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன நடிப்பு நடிச்சிட்டு இருக்க இப்போ? வேணா உங்க அம்மாவை நான் அவுத்து விட்டுறேன், நீ கொண்டு போய் சரி பண்ணிக்கோ, கூட்டிட்டு போ.
ஐயோ அண்ணி வேண்டாம் வேண்டாம், நான் ஒரு பீலிங் சொல்லிட்டேன் அம்மா மேல இருக்க பீலிங்ஸ்ல, நீங்களே எப்படியாச்சும் எங்க அம்மாவை சரி பண்ணி விடுங்க.
செல்லம்மா அந்த கட்டையை எடு.